அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. நம் பிள்ளைகளுக்காக வரன் தேடும் பெற்றோர்களே, இப்பொழுது வரன் தேடுவது மிகவும் சிரமமாக இருக்கிறது இந்த காலத்தில். சிலருக்கு சீக்கிரமாகவே வரன் கிடைச்சிருது, ஒவ்வொருத்தங்களுக்கு வரன் கிடைப்பது சிரமமாக இருக்கிறது. எத்தனையோ பேர் என்கிட்டயே கமெண்ட்ஸில் வந்து என் பிள்ளைக்கு வந்து வரன் கிடைக்கலம்மா, ஏதாவது துவா இருந்தால் சொல்லுங்கம்மா, துவா செய்யுங்கம்மா அப்படின்னு கேட்டு இருந்தீங்க. இந்தியில் வந்து வரன் கிடைக்காமல் இருப்பதற்கு பெற்றோர்களும் காரணமாக ஆகிவிடுகிறோம். எப்படின்னா என்ன, நாம் வந்து அதை வரன் தேடுவதில் ஒரு அளவுகோலை, ஒரு கமிட்மெண்ட்டை வச்சுருக்கிறோம். மாப்பிள்ளையை தேடுபவர்களாக இருந்தால் பெண்ணை பெற்றவர்கள் என்ன செய்கிறாங்க, மாப்பிள்ளையை தேடணுன்னா அவங்க அந்த பையன் வந்து நல்லா படிச்சிருக்கணும், அழகாக இருக்கணும், கார் வச்சுருக்கணும், பங்களா இருக்கணும், பேங்க் பேலன்ஸ் இருக்கணும், இதையெல்லாம் பார்க்குறாங்க. அதே வந்து மகனை பெற்றவர்கள் மாப்பிள்ளை வீட்டாருங்க என்ன நினைக்கிறாங்க, பொண்ணு அழகாக இருக்கணும், படிச்சியும் இருக்கணும், வேலைக்கும் போகணும், வரதட்சணை என்ன எவ்வளோ தர்றாங்க, எத்தனை சவரன் பவுன் போடுவாங்க, அவங்க அம்மா அப்பாவுடைய பேக்ரவுண்ட் எப்படி இருக்குது, இந்த மாதிரி எல்லாம் கமிட்மெண்ட் வச்சுருக்கிறாங்க. அவ்வாறு நாம் வைத்திருப்பதால் தான் தடை வந்து நம்மளால் தடையும் ஏற்படுகிறது, வரன் தேடுவதிலும் சிரமமாகிறது. அல்லாஹு தாலா தான் இதை அனைத்தையும் தருகிறான் என்பதை நாம் எப்பொழுது மனதார இருத்தி கொள்கிறோமோ அப்பொழுது தான் நாம் வந்து இந்த கமிட்மெண்ட்டிலேருந்து வெளியே வர முடியும். ஏன்னா அல்லாஹு தாலா கம்மியாக கொடுத்துருப்பான் ஒவ்வொருத்தங்கக்கிட்ட, ஆனால் அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து எல்லா நிறைவும் அல்லாஹு தாலா தந்திருப்பான். நிறைய நீங்களே வாழ்க்கையில் பார்த்துருப்பீங்க, 100 பவுன் 200 பவுன் போட்டவங்க, கார் பங்களான்னு கொடுத்தவங்க, அவங்கெல்லாம் பார்த்தோன்னா ஒரு 6 மாதத்தில் ஒரு மாதத்துலேயே டைவர்ஸ் வாங்கினவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. சில பேரை சொல்கிறேன், எல்லாரையும் சொல்லலை. ஒருத்தங்க வந்து அந்த மாதிரி வந்துடுறாங்க. ஆனால் அதனால தான் நாம் வந்து இஸ்லாத்தின்படி எப்படி நாம் மாப்பிள்ளையை நாம் தேட வேண்டுமானால் அடிப்படை மார்க்க கல்வி இருக்கிறவராக, கண்ணியமான ஹலாலான வருவாய், அந்த வாழ்க்கை நடத்துவதற்கு ஏற்ற அவர் வருவாய் வைத்திருக்கிறாரா, வருவாயில் அவர் ஒரு வேலையில் இருக்கிறாரா என்று பார்க்க வேண்டும். அவர்களுடைய ஃபேமிலி வந்து தீன்தாரி ஃபேமிலியா என்று நாம் பார்க்க வேண்டும். சிநேகதமான ஒரு நல்ல மனிதராக உள்ள மனிதராக நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதே மாதிரி தான் பெண்ணையும் அப்படிதான், மார்க்க கல்வி படித்திருக்கிறார்களா, அவர் வந்து இந்த தீனுக்கு அந்த ஃபேமிலியே வந்து தீன்தாரியாக இருக்கிறதா, இந்த மாதிரியாக பார்த்தால் அவசியம் வந்து அது கம்மியாக, இது வந்து நிரந்தரமில்லாத இந்த வருவாயோ பங்களாவோ காரோ அதெல்லாம் நிரந்தரம் இல்லாதது. இப்பொழுது வரும், ஒவ்வொரு சமயம் வராமல் போகும், இல்லையா இருந்தது கூட நம்மை விட்டு எத்தனையோ தடவை போய்விடும். ஆனால் மார்க்க கல்வியை படித்தவரும் ஹலாலான விதம் தீனுக்கு லாயக்காக நடப்பவர்களுடன் அல்லாஹு தாலா இருப்பான். அவர்களுடைய வாழ்க்கை நல்ல சந்தோஷமாக இருக்கும். நாமும் பெரியவர்கள் நாமளும் வந்து நிம்மதியாக இருக்க முடியும். அல்லாஹு தாலா இதை வந்து குரானில் கூட கூறியிருக்கிறான். இந்த சூரா ஃபுர்கானில் 54வது வசனமாக அல்லாஹு தாலா ஒரு ஆயத்தை இறக்கியிருக்கிறான். அந்த ஆயத்தை நம்மை படித்து அதற்கப்புறம் நாம் அல்லாவிடம் துவா கேட்க வேண்டும். அல்லாஹு தாலாவே கூறுகிறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வஹுவல்லதீ கலக மினல் மாஇ பஷீரன் ஃபஜஅலஹு நஸபன் வஸிஹ்ரா வகான ரப்புக கதீரா அப்படின்னா ஆயத்தில் இருக்குது. அதோடைய அர்த்தம் என்னன்னா, அல்லாஹு தாலா தண்ணீரிலிருந்து மனிதனை படைத்தாய், பின்னர் வம்சத்தையும் சம்பந்தங்களையும் ஏற்படுத்தும் ரப்பே நீயே பேராற்றலுடையவன். அப்படின்னா தண்ணீரிலிருந்து தான் நான் அல்லாஹு தாலா மனிதனை படைத்தான். அல்லாஹு தாலாவை தான் அதை படிக்க முடியும். அவன் அதற்கு பின்னால் அந்த மனிதனுக்காக வம்சம்னா அம்மா அப்பா அக்கா தங்கச்சி உறவினர் உற்றார் அந்த மாதிரி எல்லாம் அல்லாஹு தாலா படைத்தான். வம்சத்தையும் சம்பந்தங்களையும், சம்பந்தங்கள்னா திருமண சம்பந்தங்களையும் அல்லாஹு தாலா ஏற்படுத்தினான். அதை அமைத்து கொடுப்பவன் யார்? அல்லாஹ் ஒருவன் தான். அவன் பேராற்றலுடையவன், அல் ஹதீரவன். அதனால் நாம் இந்த ஆயத்தை படித்துவிட்டு அல்லாவிடம், யா அல்லாஹ், நீ தானே தண்ணீரிலிருந்து எங்களை படைத்தாய், உறவுகளையும் திருமண பந்தங்களையும் அமைத்து கொடுத்தாய் யா அல்லாஹ், உலகிலும் மறு உலகிலும் எனக்கேற்ற என் பிள்ளைகளுக்கு ஏற்ற சாலிகான வரனை இணைத்து தாய் அல்லாஹ் என்று கூறிவிட்டு, யா அல்லாஹ், நெருக்கடியில் அழைக்கும் போது எங்கள் அழைப்புக்கு பதிலளிக்கும் என் ரஹ்மானே, எனது காரியங்களை லேசாக்கி கொடு யா அல்லாஹ் என்று அல்லாவிடம் நாம் இறைந்து வேண்ட வேண்டும். இதை பெரியவர்கள் எப்போ நான் இதை படிச்சிட்டு இருந்தாங்க, இஷாவுக்கு அப்புறம், அதாவது தஹஜுத்லேயும் நீங்கள் படிக்கலாம், இல்லாவிட்டால் 2 ரக்காத் நஃபில் நமாஸ் படித்து விட்டு மனதார நம்ம நிய்யத் வைத்து கொள்ளணும். யா அல்லாஹ், உன்னுடைய ஆணைப்படி நீ கொடுக்கும் இதை நான் தவக்கல் என்று ஏற்றுக்கொள்வேன் யா அல்லாஹ், இதுதான் என் மகனுக்கு ஏற்ற ஜோடி, இதுதான் என் மகளுக்கு ஏற்ற ஜோடி. இதை பெற்றோர்களும் படிக்கலாம், கல்யாணமாக போகும் ஆணும் பெண்ணும் கூட இதை படிக்கலாம். அவங்களும் அல்லாஹ் கிட்ட சொல்லலாம், யா அல்லாஹ் எனக்கான ஜோடியை நீ தேர்ந்தெடுத்து எனக்கு கொடு யா அல்லாஹ் அப்படின்ட்டு நீங்கள் இந்த ஆயத்தை படித்து விட்டு மனமுருக கேட்டி அழுது நீங்கள் துவா செய்யுங்க. 21 நாள் படிக்க வேண்டும். இது பெரியவர்கள் தான், எந்த ஹதீஸ்லேயோ எதுலேயும் இத்தனை நாள் அத்தனை நாளுங்கிறதுலலாம் ஹதீஸ் எப்போவுமே இல்லை, எதுலேயுமே இல்லை. நாம் துவா படிக்கணும். நம்மளுக்கு அவங்கவுங்களுக்கு லாயக்கா, அவங்களுக்கு பாருங்கள், ஒவ்வொருத்தங்களுக்கு 5 நாள்லேயே அதுக்கு பதில் கிடச்சிரும், ஒவ்வொருத்தங்களுக்கு ஒரே நாளில் பதில் கிடச்சிரும், ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு பெரியவர்கள் 21 நாள் இதை விடாமல் படிச்சிருக்கிறாங்க. முதல்ல படிக்கிறதுக்கு முன்னாடி மூணு மூணு தடவை 3 தடவையோ 7 தடவையோ தரூதே ஷரீஃப் படிச்சுட்டு இந்த ஆயத்தை படித்துட்டு துவா கேளுங்க. அவசியம் அல்லாஹு தாலா உங்களுக்கு ஏற்ற சாலிகான வரன்களை அல்லாஹு தாலா அமைத்து தருவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.